வேற வரலாறே இல்லை. அந்த புதிய வரலாற்றை படைத்து காட்டியவர் அன்பு சகோதரர் o panneerselvam.
ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அவர்களுக்கு வழிவிடுங்கள் தாய்மார்களே.
வாக்காளர் பெருமக்களே, இதோ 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 நமது சின்னம் பலாப்பழ சின்னத்திலே வாக்குங்கள்.
இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஒரே அரசியல் அடையாளம், ஏழைகளின் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நம்பிக்கைக்குரிய நாயகன் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கண்ட வெற்றி சின்னமான பலாப்பழம் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு இதோ அரசியல் அடையாளம் வந்து கொண்டிருக்கிறார். வாக்காளர் பெருமக்களை, ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களே, பேரன்புமிக்க பெரியவர்களே, பெருமைக்குரிய தாய்மார்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் பலாப்பழம்.
கொஞ்சம் வேட்பாளர் ரெண்டுக்கு ஓடிடுங்க, கொஞ்சம் வாகனத்துக்கு ஓடிடுங்க, ஐயா ஓடிடுங்க.
பலாப்பழத்தை பார்த்து நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், ஏழை சின்னம், அண்ணன் சின்னம், ஐயா சின்னம்,
பலாப்பழம், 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 பலாப்பழம். பலாப்பழத்தை பார்த்து பலாப்பழம், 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 பலாப்பழம்,
நமது சின்னம், நமது சின்னம், அண்ணன் சின்னம், எம்பி சின்னம், ஐயா சின்னம், பலாப்பழத்தை பார்த்து நமது சின்னம், நமது சின்னம், ஏழை சின்னம், வெற்றி சின்னம், ஐயா மோடிஜி சின்னம், ஐயா ஓபி சின்னம், பலாப்பழத்தை பார்த்து நமது சின்னம், நமது சின்னம், ஐயா சின்னம், அம்மா சின்னம், அக்காவை சின்னம், ஜோரா சொல்ல நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், ஏழை சின்னம், வெற்றி சின்னம், ஐயா சின்னம், ஐயா சின்னம், அம்மா சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.
பலாப்பழம், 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 பலாப்பழத்தை பார்த்து பலாப்பழம், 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 Hello hello.
வாக்காளர் பெருமக்களே, ஏழை சின்னம், ஐயா சின்னம், அண்ணன் சின்னம், அக்காவை சின்னம், தாய்க்குல சின்னம், அம்மாவை சின்னம், பலாப்பழ சின்னத்தை பார்த்து நமது சின்னம்.
போடுங்கம்மா ஓட்டு.
ஹலோ தம்பி, தம்பி,
அமைதிக்காக இப்ப ஐயா அவர்கள்
ஹலோ தம்பி,
ஐயா அவர்கள் உங்களிடம் வாக்குகள் சேகரிப்பார். இப்ப சாலையில அப்புறம் போடுங்கம்மா.
எல்லாரும் பொன்னாட போத்தலாம், கொஞ்சம் தயவு இங்கே விடுபடுகிறேன். நன்றி, வணக்கம்.
புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். நமது சின்னம், நமது சின்னம்.
பதறாம ஒவ்வொருத்தலா போடுங்க பொன்னாடைய.
வாக்காளர் பெருமக்களே, உங்களோட பொன்னான வாக்குகள், முத்தான வாக்குகள், பொறுமையா பொறுமையா போடுங்க.
கொஞ்சம் பொறுமையா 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 ஒவ்வொருத்தங்களா போடுங்க, ஒவ்வொருத்தங்களா போடுங்க.
கூட்டம் கொஞ்சம் தூரம் வந்துருங்க. ஐயா பாட்டும்.
நமது வெற்றி வேட்பாளர் ஐயா o.panneerselvam அவர்களுக்கு பலாப்பழம் சின்னத்தில் வாக்குகளை அள்ளித்தாருங்கள் தாருங்கள் என்று உங்களை பாதம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
நமது வேட்பாளர் அன்பண்ணன் ஓபிஎஸ் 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 அவர்களுக்கு பலாபல சின்னம், பலாபலம் பலாபலம்.
ஒருவர் ஒருவராக பொன்னாடை போடும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
வாக்காளர் பெருமக்களே, உங்களோட பொன்னான வாக்குகள் பலாப்பழ சின்னம்.
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் P Kodikulam P
நமது வேட்பாளர் அன்பையா OPS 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 Panneerselvam O Panneerselvam ஐயா அவர்களுக்கு பலாப்பழ சின்னம், பலாப்பழ சின்னம். மறவாதீர்கள், பலாப்பழ சின்னம்.
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஆ போடுங்க போடுங்க.